டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையே இருந்த கோல்டு வார் என்பது வெடிச்சு பப்ளிக்கா பொது வெளியில வந்துடுச்சு. இதனுடைய மூலக்கூறு வந்து குடும்ப அரசியல் தான். இந்த கட்சியின் அழிவை குடும்பத்துக்காக சகிச்சிட்டு இருந்திருக்காரு. வேலையும் செய்யாம கட்சியும் வளர்க்காம அன்புமணி வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல இந்த கட்சி இருக்கணும். இதுக்காக பாடுபட்டவர்கள் சீனியர்கள்லாம் ஒதுக்கிட்டு யாரு என்ன கருத்து கேட்டாலும் டெமோக்ராட்டிக்கா எந்த முடிவும் எடுக்கிறது இல்ல. அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க லோக்சபா தேர்தல்ல. இவருக்கு தெரியாம சௌமியாவும் அன்புமணியும் அண்ணாமலையோட ட்ராக் வச்சு அவங்க தனியா ரூட் போடுறாங்க. ஏன்னா அவருக்கு அமைச்சர் ஆகணும். அன்புமணி பேசிக்கலா தப்பு பண்றாரு. ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்காக, அதாவது இந்த வழக்குல இருந்து தப்பிச்சுக்கலாம், பதவிகள் அடையலாம் என்பதற்காக கட்சி நாசமா போனாலும் கவலை இல்லை. அதுதான் ராமதாசுக்கு கோபம். திடீர்னு மருமகள் சௌமியா வந்து எட்டு நாள் கழிச்சு பொதுக்குழு கூட்டுங்க, தலைவரை மாத்தணும்னாங்களாம். ராமதாஸ் வளர்த்த கட்சி அன்புமணி தலைவரானதுக்கு அப்புறம் ஏழு எட்டு வருஷத்துல கட்சி வந்து பின்னோக்கி போயிடுச்சு.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது சி கே Mathivanan சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீப காலமாவே வந்து ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமே வந்துட்டு கடும் மோதல் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு அரசியல் விமர்சகரா அந்த கட்சிக்கு இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
முதல்ல நான் வந்து இந்த பிரச்சனை எதனால வந்ததுன்றத சொல்றேன். இன்னைக்கு பாமகவுல டாக்டர் ராமதாஸுக்கும் அவருடைய மகன் டாக்டர் அன்புமணிக்கும் இடையே இருந்த அந்த கோல்டு வார் என்பது வெடிச்சு இப்ப பப்ளிக்கா பொது வெளியில வந்துடுச்சுங்க. சில தினங்களுக்கு முன்பு தைலாபுரம் தோட்டத்துல இவர் ராமதாஸ் அவர்கள் பகிரங்கமா ஊடகங்களை வச்சு என்ன நடந்துட்டு இருக்குது சமீப காலமா அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாருங்க. அவர் சொன்னதை வச்சு நான் புரிந்து கொண்டது என்றால் இதனுடைய மூலக்கூறு வந்து குடும்ப அரசியல் தான், ஃபேமிலி பாலிடிக்ஸ். இந்த குடும்ப அரசியல் நடத்துற எல்லா கட்சிகளுமே இது போன்ற சங்கடங்களை, இது போன்ற சிக்கல்களை எதிர்ப்ப எதிர்நோக்கி இருக்கின்றன. இப்போ பாமக என்பதுங்க ஒரு நீண்ட நெடுங்காலமாக சமூக நீதி பேசுற ஒரு கட்சி. அது வந்து வன்னியர்களுக்கு ஆன கட்சி என்பது பேசிக்கலா எல்லாருக்கும் புரிஞ்சு இருந்தாலும் அது வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஓபிசி, அதர் பேக்வர்ட் காஸ்டுக்கான ஒரு சமூக நீதி, இடஒதுக்கீடு, இதுக்காக தொடர்ந்து போராடுற ஒரு கட்சி.
இதுல வந்து யாருக்கும் கருத்து வேறுபாடு முடியாது. வந்து ராமதாஸ் நிறுவனர் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையிலேயே அவர் அந்த கட்சியை ஸ்கிராட்ச்ல இருந்து மேல இருந்து கொண்டு வந்தவர். இன்னைக்கு வந்து ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, நாலஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க, எம்பிங்க இருந்திருக்காங்க, ஏன் மத்திய அமைச்சராகவே அன்புமணி இருந்திருக்காரு, அதுக்கு முன்னால பொன்னுசாமி இருந்திருக்காரு, ஏ கே மூர்த்தி ரயில்வேல வந்துட்டு துணை அமைச்சரா இருந்திருக்காரு, வேலூர்னு ஒரு அமைச்சர், அஞ்சாறு பேர் எனக்கு தெரிஞ்சு வந்து பாமகல மத்திய அமைச்சரவையில இருந்திருக்காங்க. கேபினெட் அந்தஸ்துன்றது இவருக்கு கிடைச்சிருக்குது அன்புமணிக்கு, அது வேற விஷயம். ஆக இன்னைக்கு பாமக துவங்கும் போது என்ன சொன்னாருங்க ராமதாஸ்? சொன்னது என்னன்னா, நானோ என் குடும்பத்தை சார்ந்தவர்களோ இந்த இதுல வந்து எந்த பொறுப்புக்கும் வரமாட்டோம், போட்டியிட மாட்டோம்னு சொன்னாரு. அவர் இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்காரு. அவர் நினைச்சிருந்தா அவரே மந்திரி ஆயிருக்கலாம், அவரே வந்து எல்லாம் ஆயிருக்கலாம். ராமதாஸ் சொன்ன வாக்க அவர் காப்பாத்திட்டு இருக்காரு. ஆனா அவர் குடும்பத்துல காப்பாத்தல. அன்புமணி வந்து முப்பத்தஞ்சு வயசுலயே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்குனது அது வந்து குடும்ப அரசியலினுடைய கோர முகம்தான். அது எவ்வளவு சீனியர் இருக்காங்க, எவ்வளவு முக்கிய உழைச்சவங்க இருக்காங்க, ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தனை தூக்கின்னு வந்து இப்ப உதயநிதியை தூக்கின்னு வர்றாரு இல்லையா, பைபாஸ் பண்ணி துரைமுருகன், கே என் நேரு, பொன்முடி இப்படி பல சீனியர்களெல்லாம் பைபாஸ் பண்ணி உதயநிதியை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ, இருபத்தி ரெண்டுல அமைச்சர், இருபத்தி நாலுல துணை முதல்வர், இப்ப இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகலான் போது விஜய் வந்து நடுவுல கட்டையை போட்டாருன்னு இப்ப எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு. ஆக இன்னைக்கு வந்து அவரை மத்திய அமைச்சர் ஆக்குனாரு. அமைச்சர் பதவின்னு சொன்னா அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போ இவர் வந்து ருசி கண்டுட்டார் மத்திய அமைச்சரா இருந்து, யார்? அன்புமணி. ஆகவே அவருக்கு எப்படியாவது டெல்லிக்கு போகணும், லோக்சபால போக முடியலன்னா ராஜ்யசபாலையாவது போயாகணும். ஆக இன்னைக்கு எப்படியாவது மந்திரியா ஆகணும். இப்படிப்பட்ட ஆசைகள் அபிலாசைகள் அவருக்கும் உண்டு, அவர் மனைவிக்கும் உண்டு. பாருங்க, பாமகல என் குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்ன பிறகு இன்னைக்கு இவரே அதை மீறிட்டாருன்னு வச்சுங்க. ராமதாச பையனை வந்து எம்பி ஆக்கி மத்திய அமைச்சர் ஆக்கினாரு. இப்ப பேரன் முகுந்தனை இளைஞர் அணி தலைவருக்கு அவரே புன்மொழிஞ்சாரு. மருமகள் சௌமியாவை தர்மபுரியில எம்பிக்கு நிக்க வச்சாங்க. சொப்ப ஓட்டுல தோத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
இப்ப இவ்ளோ பிரச்சனைக்குமே வந்து காரணம் வந்து முகுந்தன் அப்படின்ற ஒரு சைடுமே வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க சார். இப்ப முகுந்தன் அவர் தான் இதுக்கான
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. காரணம் முகு காரணம் முகுந்தன்லாம் இல்லைங்க. காரணம் என்னன்னா, பாமக என்று ராமதாஸ் வளர்த்த கட்சி இப்போ சமீப காலமா அன்புமணி தலைவரானதுக்கு அப்புறம் அவர் ஒரு இந்த பாலிடிக்ஸ் பண்றாரு. அதாவது அடிமட்ட பாலிடிக்ஸ் கிடையாது, அவர் வந்து ஆம் சேர் பாலிடிக்ஸ், அப்படி போக வேண்டியது வர வேண்டியது. இவரு தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமங்களுக்கு போனேன் வந்தேன் நடந்தேன் சொல்றாரு. இவர் எந்த கிராமத்துக்கு போனாரு? எல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் தங்குவாரு, மைக்கை பிடிச்சி பேசுவாரு, அவ்வளவுதான். அப்ப இவருடைய செயல்பாடுகளால் இவருடைய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் இல்லையா, பிளான், இதெல்லாம் இவர் கையில கொடுத்துட்டாரு. அவரு இவரை தலைவராக்கி இவர் கையில எல்லாம் கொடுத்துட்டாரு. அவரு நிறுவனரா தான் இருக்காரு. அப்ப இந்த ஏழு எட்டு வருஷத்துல கட்சி வந்து முன்னேற்ற பாதையில போலன்னா பரவாயில்ல, தேக்கமாய் ஸ்டாக்னேட் ஆகி நின்னா கூட பரவாயில்ல, இப்ப பின்னோக்கி போயிடுச்சு. அதுக்கு இருந்த சப்போர்ட் பேஸ் அதனுடைய தளங்கள்லாம் வந்து ரொம்ப வெகுவா குறையுது, சீரழியுது. அப்ப யாரா இருந்தாலும் குழந்தை, தான் பெத்த குழந்தை வந்து கஷ்டப்படும் போது ஒரு ஆர்கனைசேஷனை கட்டி வளர்த்தவனுக்கு அந்த கஷ்டம் தெரியும். மேனா மினிக்கியா சும்மா வந்து நான் ராமதாஸ் பையன்னு உடனே எம்பி ஆகி மந்திரி ஆகி இருக்கிற ஆளுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. ஆகவே இது வந்து it is nothing but natural. Ramadoss வந்து சைலண்டா இந்த கட்சியின் அழிவை, சரிவை, சீரழிவை குடும்பத்துக்காக சகிச்சிட்டு இருந்திருக்காரு. அவர் சொல்றாரு பாருங்க, இன்னைக்கு சகிப்ப முடியாத எல்லை மீறினால்தான் பஸ்ட் அவுட் ஆயிட்டாரு. இப்ப எரிமலை எப்ப வெடிக்கும்? ஒரு கட்டம் வரைக்கும் அது புகஞ்சிக்கிட்டே இருக்கும் உள்ள. நெருப்பு குழம்பு எப்ப வரேன்னா அது பஸ்ட் அவுட் ஆகும். அப்ப அந்த மாதிரி கொதிநிலை அதிகமாயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, வேலையும் செய்யாம கட்சியும் வளர்க்காம சரியான கூட்டணியும் அமைக்காம சாதுரியமா கூட்டணி பாலிடிக்ஸும் பண்ணாம இவர் அன்புமணி வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல இந்த கட்சி இருக்கணும். இதுக்காக பாடுபட்டவர்கள் அது வந்து நம்ம இப்ப இருக்கார்ல கோகா மணி, நம்ம பாமக முன்னாள் தலைவர், இப்ப இப்ப என்ன அவர் கௌரவ தலைவரா, அவர் மாதிரி மூத்தவர்கள், காடு வெட்டி குருன்னு ஒருத்தர் இருந்தாரு, மிக பெரிய, அதாவது இந்த போர் போர்க்களத்துல இருந்தார், போர் வீரர் மாதிரி. இப்ப அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சீனியர்கள்லாம் ஒதுக்கிட்டு யாரு என்ன கருத்து கேட்டாலும் டெமோக்ராட்டிக்கா எந்த முடிவும் எடுக்கிறது இல்லை. இப்ப அவர் சொன்னதுலயே நேத்து நீங்க கேட்டிருப்பீங்க, திடீர்னு அவர் தங்கி இருந்தாராம் ஏதோ ஒரு ஹோட்டல்ல. திடீர்னு ம மருமகள் சௌமியா வந்து எட்டு நாள் கழிச்சு பொதுக்குழு கூட்டுங்க, ஆஹ் மண்டபம் புக் பண்ணிட்டேன், தலைவரை மாத்தணும்னாங்களாம்.
See how the politics is being run by the family members. எப்படி வந்து சௌமியா என்னவா இருக்காங்க அந்த கட்சியில? பசுமை தாயகம்னு ஒரு உப அமைப்புல அதுக்கு வந்து அவங்க பொறுப்புல இருந்தாங்க. ஆனா பாமக கட்சியில என்னவா இருந்தாங்க? அவங்க வந்து ராமதாஸ் கிட்ட வந்து எட்டு நாள்ல வந்து மண்டபம்லாம் புக் பண்ணிட்டு அவருக்கு தகவல் சொல்றாங்க. அப்போ இது ஒரு ஜனநாயக செயல்பாடு அற்ற ஒரு அமைப்பா மாறி கருத்துக்களை கேட்கணும் இல்ல? ஒரு நல்ல லீடர்னா கருத்துக்களை கேட்கணும், அதுக்கப்புறம் அவர் கருத்தை சொல்லணும். இப்ப இங்க வந்து ஒன்லி ஒன் வே ஸ்பீச் மாதிரி அன்புமணி என்ன சொல்றாரோ அதை கேட்கறவங்க இருங்க, மத்தவங்களெல்லாம் ஒதுக்குவாங்கன்னா அந்த கட்சி மெல்ல மெல்ல அழிஞ்சிரும். மெயின் இப்ப என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அவரே சொன்னார் நேத்து பாத்தீங்க, அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க போன லோக்சபா தேர்தல்ல. நம்ம தெரியும், முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பழனிசாமியை எடப்பாடி வந்து அவரை டெப்யூட் பண்ணி, ஏன்னா அவரும் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர், அந்த ஏரியாவை சார்ந்தவர், விழுப்புரத்தை சார்ந்தவர் சண்முகம். ஸோ அவர் தைலாபுரத்துக்கு வந்து பேசி ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க டீல் அதிமுகவோடு பாமகன்னு. ஆனா இவருக்கு தெரியாம சௌமியாவும் அன்புமணியும் இவரு அன்புமணி தான் ராமதாசும் அண்ணாமலையோட ட்ராக் வச்சு, ஏன்னா அவருக்கு அமைச்சர் ஆகணும், அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, அவர் மேல அமைச்சரா இருந்தப்ப சில தவறுகள் செய்வாங்க இல்லையா, தவறு செய்யாதவங்க இருப்பாங்களா? அப்போ அனுமதிய அவர் வந்து மருத்துவ கல்லூரிக்கு வழங்குற ஆற்றல் அவர் கையில இருந்து நூறு கோடி இருநூறு கோடி எல்லாம் சும்மா பேச்சு. அப்ப அந்த மாதிரி தவறுகள் செய்ததால அதை வந்து இன்னைக்கு விசாரணை சிபிஐ விசாரிக்குது, பல கேஸ்கள் பெண்டிங் இருக்கு. இப்ப அது வந்து உலகத்திலேயே சிறந்த வாஷிங் மிஷின் வந்து எது? இந்தியால மோடி வாஷிங் மிஷின் தான். நீ என்ன கொள்ள அடிச்சாலும் அஜித் பவாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும். அதனால தானே இப்ப மு க ஸ்டாலின் கூட சமீபத்துல போனப்போ மோடியை தனியா சந்திச்சு அவருக்கே தெரியுது இதுதான் நல்ல டாஸ்மாக் ஊழலை வந்து வெளுப்பதற்கான நல்ல வாஷிங் மிஷின் போய் பேசிக்கலாம் வந்திருக்காரு. ஆக அவங்க என்ன நினைக்கிறாங்க, சௌமியா அன்புமணியும் ஆஹ் நம்ம அன்புமணி ராமதாசும் நமக்கு எதிர்காலம் வந்து பாஜகவோட அப்படின்னு சொல்லி அவங்க தனியா ரூட் போடுறாங்க. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த கட்சி,
ஓ, இப்ப இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து அவங்க அப்பா காலில் விழுந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னது எல்லாமே வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் அமைச்சரா இருந்தப்போ செஞ்ச ஊழலை மறைக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
அது மட்டும் இல்ல, அடுத்து அமைச்சர் ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்ல. இவங்களுக்கு பதவி வேணுங்க. கட்சி நாசமா போனாலும் கவலை இல்லை, கட்சி சீரழிஞ்சாலும் பரவாயில்ல, நாம பர்சனல் பெனிஃபிட். அதுதான் ராமதாஸுக்கு கோபம் வருது. சரியா கட்சிய செயல்படுத்தல, நடைமுறைப்படுத்தல, சாதுரியமா கூட்டணியும் நடத்த முடியல, தோத்துட்டாங்க. ஒரு ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலையே. அவங்க ஒன்னா சேர்ந்திருந்தா நிச்சயமாக மாற்றம் வந்திருக்கும். இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திமுக கூட்டணி கைப்பற்ற சூழ்நிலை நிச்சயமா இருந்திருக்காது. அப்போ இதெல்லாம் அவருக்கு வந்து நம்ம சொல்லியும் கேட்காம காலில் விழுந்து கொல்லி போடணும் நீங்க இல்லைன்னா எங்களுக்கு அப்படின்னு ஒரு அப்பா கிட்ட போய் பையன் கெஞ்சினா என்ன பண்ணுவாங்க? இந்த குடும்ப அரசியல்ல இருக்கிற சிக்கலே இதுதான். புரியுதா உங்களுக்கு?
இப்போ இதே மாதிரி இதுல வந்து என்னன்னா சார், இன்னொரு விஷயம் வந்து அந்த பாமகவினுடைய தொண்டர்கள்லயே வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இப்ப நம்ம யார் பக்கம் நிக்கிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது வந்து பெருசா எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு கூட்டத்துக்கு
அதெல்லாம் இந்த பாருங்க, அந்த கன்ஃபியூஷன்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். இப்போ எம்ஜிஆர் கட்சியை உடைச்சிட்டு போனாரு. உதயசூரியன் சின்னம் இருந்தது, ஆட்சி இருந்தது திமுக கிட்ட. ஒரு எம்எல்ஏ கூட திமுகல இருந்து எம்ஜிஆர் பின்னால வரல. ஒரே ஒரு ஆளு திருவள்ளூர் எம்எல்ஏ எஸ் எம் துரைராஜன், அவரு மட்டும்தான் அண்ணா திமுக போனாரு. திமுகல ஒரு எம்எல், ஆனா எல்லா எம்எல்ஏவும் ஜெயிச்சது எம்ஜிஆர் பணத்தால, எம்ஜிஆர் பிரச்சாரத்தால. ஆனா ஆட்சி அதிகாரம் பவர் இருக்கிற இடத்துலதான் எல்லாம் ஒட்டின்னு இருப்பாங்க. அப்போ அன்புமணி வந்து இன்னைக்கு வந்து அதிகாரத்துல இருக்கிறாரு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால அவங்க யோசிப்பாங்க, அப்பா மகன் நாளைக்கு சண்டை போட்டுக்குவாங்க, சேர்ந்துக்குவாங்க இல்லையா? கலைஞர் சொன்னார் இல்லையா, மாறன் பிரதர்ஸ் தகராறு நடந்தப்போ தயாநிதி மாறனை வெளியேற்றிட்டாங்கல்ல மந்திரி சபையில இருந்து. அதுக்கு போட்டியா தானே சன் டிவிக்கு போட்டியா தானே கலைஞர் டிவியை உருவாக்குனாங்க அந்த காலகட்டத்துல. அதுக்கப்புறம் இதயங்கள் ஒன்னா சேர்ந்தது, கண்கள் பணித்தன, அப்படி இப்படின்னு குடும்ப ஆட்சி, நீர் விளைத்து நீர் அடிச்சு நீர் விலகுமான்வாங்க. ஆக இவங்க அப்பனும் பிள்ளையும் சண்டை போட்டு நாளைக்கு ஒன்னாயிட்டான்னா ஒன்னாக மாட்டாங்க. நான் இப்ப கூட சொல்ல மாட்டேன். இந்நேரம் ஒன்னாக்குவதற்கான வேலைகள் வந்து பயங்கரமா நடக்கும் பேக்ரவுண்ட்ல. ஏன்னா வன்னியர் சமூகத்துக்கு இருக்கிற ஒரு அமைப்பு இதுங்க, பலமான அமைப்பு. இது சிதையிறத அந்த சமூக மக்களும் விரும்ப மாட்டாங்க. பொதுவாக இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுற யாருமே வந்து இந்த பாமக அழியணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா பாமக வந்து ஆரம்ப காலகட்டத்துல மரத்தை வெட்டி போட்டு பெரிய அமக்களெல்லாம் பண்ணாங்கன்னா கூட அவங்க பிரின்சிபிள்ஸ் இன்னைக்கும் வேளாண் பட்ஜெட்டு பொதுவா கட்சி எந்த கட்சியும் அதை பத்தி எல்லாம் சிந்திக்கிறது இல்லை. அதெல்லாம் ராமதாஸ் வந்து ஒரு பேரலா வேளாண் பட்ஜெட் அறிவிப்பாரு, நல்ல வேலைகள்லாம் செய்யறாங்க. அது வந்து பொறுப்புள்ள எதிர்கட்சி தான். பட் ராங் சூஸ் பண்ணி அலையன்ஸ் பார்ட்னர்ஸ, அதான் அவங்க மகன் பண்ண தப்பு. இப்ப அதெல்லாம் எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருக்க முடியுமாங்க? இப்ப முழுசாவே கட்சியை அழிஞ்சிரும்ன்றதுல அவர் போர்க்கொடி தூக்கி இருக்காரு. ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துருவாங்க கொஞ்ச நாள்ல. ஏன்னா தேர்தல் வர இருக்கு பத்து மாசம். இப்ப ரெண்டு பேரும் அடிச்சுக்கின்னு ரெண்டு பொதுக்குழு நடத்தி குரங்கு அப்பம் பிட்ட கதையா பாஜக நடுவுல உட்காந்து மாங்காய் யாருக்குன்னு புரியுதுங்களா? அங்க பண்ணாங்கல்ல சரத் பவாரும் அஜித் பவாரும் அடிச்சுக்கும் போது மாமனும் மச்சானும் யார் கையில வந்து கட்சியும் சின்னத்தையும் கொடுத்தாங்க? இவங்களை ஆதரிக்கிற அஜித் பவார் கிட்ட. அதனால பிஜேபி என்ன ஒன்னா செய்யலாம். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த சூழ்நிலை வராது, பேட்சப் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது, ராமதாஸ் இல்லாமல் பாமக வந்து ஜெயிக்க முடியாதுங்க. சோ மக்கள் ஆதரவு என்பது ராமதாஸ் கட்சி போதோ வரலையோ பேட்சப் ஆகுதோ இல்லையோ, ஆனா ராமதாஸ் கை தாங்க ஓங்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
இப்போ வந்து அதே மாதிரி அதுல வந்து கட்சியினுடைய பொருளாளரையுமே வந்து விலக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அவருடைய அந்த பொருளாளரை வந்து விலக்கிட்டு வேற ஒரு பொருளாளரை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து இது வந்து இன்னும் பிளவுகளை வந்து அதிகப்படுத்துதா இந்த கட்சியினுடைய பிளவை?
இதெல்லாம் நடக்கத்தானங்க செய்யும். அதாவதுங்க, இது வந்து ஒரு தகராறு தொடங்கிடுச்சுன்னா அது ஒரு இடத்துக்கு போய் தானே முட்டி நிற்கும். ஒரு கட்டத்து வரைக்கும் போவோம். திலகபாமா தான் நினைக்கிறேன் அவங்க பொருளாளர், அவங்க வந்து இவரை ஆதரிக்கிறாங்க.
திலகபாமா.
இப்ப எல்லா நிர்வாகிகளுக்குமே இப்ப ஃபென்ஸ் வால் இந்த வால் மாதிரி, அதாவது கேட் ஆன் the வால் மாதிரி, பூனை மாதிரி இந்த பக்கம் குதிக்கிறது அந்த பக்கம் எவங்க ஜெயிப்பாங்க, சமரசம் ஆயிட்டா நாளைக்கு என்ன, அதனால நிறைய பேர் அமைதியா இருக்காங்க. புரியுதுங்களா? யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு எஸ் போட்டுடலான்னு. சில பேர் வந்து துடுக்குத்தனமா யாரையாவது ஒரு சைடை ஆதரிக்கிறாங்க. இப்ப அவங்கள இவங்க வந்து எடுப்பாங்க. இப்ப பொருளாளர்ன்றது முக்கியமான பதவி, ஏன்னா செக்ல எல்லாம் கையெழுத்து போடணும், ஃபண்டு எடுக்கிறது போறது. இப்ப அதுக்காக இம்மிடியட்டா அடுத்த கட்ட நடவடிக்கையில ராமதாஸ் இறங்கி அவர் சேஞ்ச் பண்ணிட்டார் போல இருக்கு. பட் பொதுக்குழு அந்த இதெல்லாம் கூட வேண்டிய அவசியங்கள் இருக்கு. நேத்து அவர் படிச்சு காமிச்ச அந்த அவருடைய கட்சி அமைப்பு விதிகள்லயே என்ன இருக்குன்னா, கட்சி நிறுவனர் வழிகாட்டலின் அடிப்படையில தான் இந்த கட்சி நடக்கணும், பொதுக்குழு செயல்படணும், அவருடைய வழிகாட்டல்னு இருக்கு. ஸோ ஓவரால் அவரு மீறிட்டு இவர் போக முடியாது அன்புமணி.
ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரு வந்து ஆஹ் ராமதாஸ் அவர்கள் சொல்றது வந்து எதுவுமே செல்லாது, ஏன்னா கட்சியினுடைய தலைவர் பொறுப்புல இப்ப நான் தான் இருக்கேன், அதனால வந்து அவர் சொல்றது எதுவுமே செல்லாது, பொருளாளரை மாத்தினாலும் சரி நிர்வாகிகளை மாத்தினாலும் சரி அதனுடைய முடிவு அப்படிங்கிறது என்னுடைய கையெழுத்துலதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு சார்.
சரிங்க, டெக்னிக்கலா அவர் உண்மையா இருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு அடுத்தது, ஐயா வழியில் தான் கட்சியை நடத்த போறேன், ஐயாவின் பாதையில் தான். ஏன் அவரை தொட்டுக்கிட்டு இருக்கிறாரு? இப்ப அவரை விட்டுட்டு இவர் விலைக்கு தனியா ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது ராமதாஸ் என்ற பெயரை வச்சுட்டு தான் இவர் வண்டியை ஓட்டணும். இப்ப எந்த இடத்துலயும் அவர் இன்னும் ராமதாஸை வந்து எதிர்த்து பேசல, ராமதாஸை வந்து குறை சொல்ல, ஐயா காட்டி நான் என்ன தவறு செய்தேன், என்னை எதுக்காக நீக்கினாருன்னு தான் பேசிட்டு இருந்தாரு. அப்ப அவர் நீக்கிறதே இல்லை, நான் தான் தொடர், நீங்க ஏன் முந்தா நாள் தர்மபுரியில போய் என்னை நீக்கி விட்டார், நான் என்ன தவறு செய்தேன்னு எல்லார்கிட்டையும் அனுதாபத்துக்கு புலம்புனீங்க. இது வந்துங்க சட்டப்பூர்வமா போச்சுன்னா ரொம்ப கோர்ட்டு அது இதுன்னு போய் எலெக்ஷன் கமிஷன் இது நாலா சில்லி ஆகுங்க. அதுக்குள்ள நான் நினைக்கிறேன் இதை தீர்த்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இத இடையில பேசி, அதாவது ரெண்டு பேருக்கும் மத்தியஸ்தம் பண்ணி.
ம்.
ஆனா ஒண்ணுங்க, கட்சி நல்லா இருக்கணும்னா Anbumani is unfit to run the பார்ட்டிங்க. அவருக்கு ஏதாவது மந்திரி பதவி எம்பி எம்பி கொடுத்து விடலாம ஒழிய, அவர் வந்து இவனை இளைஞரா தலைவரா போடக்கூடாது, இவனை மாத்தணும், எவனையுமே நான் சொல்றவனை தான் இருக்கணும்னு எல்லாம் ஆமா சாமிங்களை வச்சுக்கின்னு இருந்தாருன்னா இந்த கட்சி விளங்காது. ராமதாஸ் கண் முன்னாலே அந்த கட்சி அழிஞ்சிரும். அதனால அதுதான் அவருக்கு ஒரி, வேற ஒண்ணும் கிடையாது. தனக்கு அதிகாரம் வேணும், இப்ப தனக்கு அதிகாரம் வேணும், தான் தான் கட்சியில முடிவு எடுக்கணும்னா அன்னைக்கு அவரே எம்பி ஆகி அவரு அன்னைக்கே போயிருக்கலாமா மத்திய அமைச்சரா? மோடியை கட்டி அரவணைச்சாங்க, அவருக்கு எவ்வளவு ஒரு கட்டத்துல செல்ல. அதனால அந்த தனிப்பட்ட ஆசைகள் அபிலாசைகள் கட்சி நாசமா போத, கட்சியினுடைய அந்த செல்வாக்கு சரித அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல ஆத்திரத்துலதான் அவர் பண்ணியிருக்காரு. அதனால அன்புமணி வந்துங்க பேசிக்கலா தப்பு பண்றாரு. அவர் வந்து ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்காக, குறுகிய கால நன்மைகளுக்காக, அதாவது இந்த வழக்குல இருந்து தப்பிச்சுக்கலாம், பைசா கொஞ்சம் சம்பாதிக்கலாம், பதவிகள் அடையலாம் என்பதற்காக எந்த கொள்கைக்காக அந்த கட்சி துவங்கப்பட்டதோ, வன்னியர் சங்கத்திலிருந்து தானங்க இது பாமகன்னு வந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ் ஏ பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இந்த சண்டை முடிவுக்கு வரணும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சமரசம் ஏற்பட்டு அந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். அந்த கட்சியினுடைய லட்சிய பயணம் தவறுகள்லாம் சரி பண்ணிட்டு மேல போகணும்னு தான் நினைக்கிறேனே தவிர பாமக அழிஞ்சிரணும்னு நான் நினைக்கல.
நிச்சயமா சார். இந்த கட்சி காப்பாற்றப்படுமா கைப்பற்றப்படுமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி sir.
Thank you.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.